மேஷம் ராசியை சேர்ந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோடு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுகிறார். என்பது மட்டுமல்லாமல் சூரியன் மற்றும் சனியோடு அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது அவருடன் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சேர்க்கை பெறுவது உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவகிரகங்களிலேயே ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக உஷ்ணகிரகமாக இருப்பது மட்டுமல்லாமல் நவக்கிரகங்களின் தொடக்கமும் முடிவுமாக செயல்படக்கூடியவர் சூரியன். உங்களுக்கு சூரியன் தற்போது மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த மாதிரியாக சூரியன் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களை பணவரவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிக்காரகரான மங்களக்காரகரான கிரகங்களின் தளபதியான செவ்வாய்க்கு சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரியன் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உச்ச அதிபதியாக இருக்கிறார். சூரியன் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் புதனோடு இணைந்திருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் நுழைந்திருப்பது சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாக அள்ளிக் கொடுக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் நீச்ச அதிபதியாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வையில் சமகிரகமாக சனி திகழ்கிறார். சனி தற்போது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி மற்றும் சூரியனின் சேர்க்கை என்பது அந்த அளவுக்கு நற்பலன்களை கொடுக்காது என்றாலும் கூட இந்த இரண்டு கிரகங்களும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம் என்பது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் என்பதால் லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அது அற்புதமான அபரிவிதமான பிரம்மாண்டமான நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் சனியோடும் சுபகிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடும் சேர்க்கை பெற்று இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது என்பது இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் முற்றிலுமாக அருமையான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கிறது என்பதால் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும்.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக சூரியன் இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அற்புதமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பல்வேறு விதங்களான நன்மைகள் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனியும் ஆட்சிபலம் பெற்று அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரியத்தடை தாமதங்களும் இல்லாமல் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான நல்ல அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் மற்றும் சனி என்பது மட்டுமல்லாமல் புதனும் சேர்க்கை பெற்று ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் சூரியனும் புதனும் தங்களுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வையிட்டு பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுடைய தந்தை வழி உறவுமுறைகள் பலம் பெறக்கூடிய விதத்தில் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உடன்பிறந்தவர்கள் உற்றார் உறவினர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகளும் கசப்பான நிகழ்வுகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கி உறவுகள் பலப்படும். விட்டுக் கொடுத்து போகும் தன்மையில் ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்களில் நல்ல தீர்வு நிறைவாக கிடைக்கிறது. சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகங்களின் பார்வையால் ஐந்தாமிடம் பலம் பெறுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய புத்திக்கு மனதிற்கு நல்ல தெளிவு கிடைக்கும். எனவே நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட மேலும் பல பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமான தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் அபரிவிதமான வெற்றிகளை நிறைந்து பெறும். குழந்தைகளுக்கு சுப விசேஷங்கள் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாமிடம் புத்திரஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் ஐந்தாமிடம் பலம் பெறுவதால் நீண்ட காலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்மணிகளுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் ஆண் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை கருக்கூடுவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் காதலித்துக் கொண்டிருக்கும் மேஷம் ராசி மேஷம் லக்ன காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சூரியன் மற்றும் சனி தங்களை பகைகிரகங்களாக பார்த்து கொண்டாலும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கின்றன.
இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். இதுவரையில் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசி மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அருமையான அற்புதமான உங்களுக்கு ஏற்ற உயர் பதவி உயர் வருமானத்துடன் நல்ல வேலை எளிதில் இந்த காலகட்டத்தில் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அரசு வேலைவாய்ப்பு போட்டி தேர்வுகளில் எளிதில் வெற்றி பெற்று அதிகாரமும் ஆளுமையும் மிக்க அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏனெனில் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அதிகாரத்தையும் ஆளுமையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக அமைகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட லாபஸ்தானத்தை சூரியன் புதன் சனி போன்ற கிரக நிலைகள் பலப்படுத்துவதால் உங்களுடைய குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் உங்களை தேடி வரும். எதிர்கால நலனுக்காக பல்வேறு விதங்களான புதுவிதமான திட்டங்களை இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த மூன்று கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் வர்த்தகம் மற்றும் தொழில் வளம் மிகச்சிறப்பாக அமையும். எந்தவிதமான மிகப்பெரிய அளவிலான அல்லது சிறு சிறு தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் வந்தாலும் வர்த்தகத்திலும் தொழிலிலும் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளையும் நிச்சயமாக சந்தித்து அவற்றின் பலன்களை அனுபவிப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த நேரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிடுவதற்கு முன்னதாகவே வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமை வாய்ந்த நல்ல அதிர்ஷ்ட யோகங்களும் மிகச் சிறப்பாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் சனி மற்றும் புதன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் கண்டிப்பாக நிறைய கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவிதமான காரியங்களிலும் அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் நிச்சயமாக முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமையும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். வெளிநாட்டிற்குச் சென்று வேலை செய்வதற்கு ஆசைப்பட்டு பல்வேறு விதங்களான காரிய தடை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு கம்பெனி விசாவிலேயே மிகச் சிறப்பான நல்ல வேலை அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு.
ஏனெனில் அந்நிய கிரகமான தொழிலுக்கு உத்தியோகத்திற்கு வர்த்தகத்திற்கு முழுமையான அதிகாரத்தை கொண்ட சனியுடன் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று இருப்பது சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மூன்று கிரக நிலைகளும் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்குள் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பதினொன்றாம் இடம் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் பலமுள்ளதாக மாறுவது என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பணவரவுகள் உங்களுக்கு லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான புதிய திட்டங்களையும் பல்வேறு விதங்களான புதிய யுக்திகளையும் யூகங்களையும் கையாண்டு மிகச் சிறப்பான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது என்பது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பணவரவுகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்கள் பணவரவுகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாக நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச் சிறந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் முற்றிலுமாக சூரியன் உங்களுடைய லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலம் முழுவதும் அலைச்சல்கள் அனைத்தும் மறையும். நீங்கள் நினைத்த காரியங்களை தைரியத்துடன் துணிச்சலுடன் திறம்பட செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. அதிகாரமும் ஆளுமையும் ஆதிக்கமும் நிறைந்த தலைமை பொறுப்புகளை ஏற்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மட்டுமில்லாமல் எல்லாவிதமான விஷயங்களிலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள தினமும் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். சூரியனை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உடல்நல ஆரோக்கியம் பலம் பெறுமென்பதோடு மட்டுமில்லாமல் மனநலமும் புத்துணர்ச்சியுடன் எல்லாவிதமான விஷயங்களையும் எதிர்கொண்டு காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.